மானச பஜரே குரு சரணம்.
சுவாமி கிட்ட ஒருத்தர் ஒரு தன்னுடைய பிரச்சனையை சொல்லும்போது அவர் சொல்றாரு, நீ போயிட்டு puttaparthi யில போயிட்டு பன்னெண்டு நாள் வந்து ஜெபம் பண்ணு, நாம ஜெபம் பண்ணு. சொன்ன மாதிரி பன்னெண்டு நாள் வந்து நிறைவு பண்ணிட்டேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணா சுவாமியுடைய படம் இருக்கு பாருங்க, இப்படி கை வச்சிருக்காருன்னு சொன்னா இப்படி கை காட்டிருக்கு, அது இப்படி கை மேல தூக்கி சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் சுவாமி கிட்ட ப்ரே பண்ணிடுவேன். என்ன செய்யலாம் சுவாமி, என்ன பண்ணலாம் சுவாமி, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு இன்ட்யூஷன் கொடுப்பாரு, அல்லது வந்து ஏதாவது ஒரு சின்ன வார்த்தைகள் கேட்கும். ராத்திரில எல்லா வேலையும் முடிச்சுட்டு படிப்பேன். படிக்க படிக்க அழுதுகிட்டே இருப்பேன். நீங்க நிறைய எல்லா விதமான அமைப்புகள்ல மேடைகள்ல எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க, எழுதிக்கிட்டு இருந்தீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. திடீர்னு வந்து என்ன எல்லாத்துல இருந்து விட்டுட்டு சுவாமிக்கு தான் எழுதுறேன் பேசுறேன். எனக்கு என்ன ஈகோ சுவாமி இருக்கு, எதுக்காக நீ இந்த மாதிரி வந்து என்னை வந்து என்னை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற அப்படின்னு நொந்து போய் வந்து அப்படியே வந்து புலம்புறேன். ட்ரேவை பிடிச்சிட்டு என்னை ஒரு பார்வை பார்த்தார் பாருங்க. அந்த பார்வையை என் வாழ்க்கை முழுக்க என்னால வந்து மறக்க முடியாது.
மானச பஜரே குரு சரணம், மானச பஜரே குரு சரணம், துஸ்தர பவ சாகர தரணம், சாயி துஸ்தர பவ சாகர தரணம். குரு மகராஜ் குரு ஜெய ஜெய, சாயிநாத சத்குரு ஜெய ஜெய, சத்ய சாயிநாத சத்குரு ஜெய ஜெய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருண சிவோம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருண சிவோம். ஓம்காரம் பவ ஓம்காரம் பவ ஓம்காரம் பவ ஓம் நமோ பாபா. ஓம்காரம் பவ ஓம்காரம் பவ ஓம்காரம் பவ ஓம் நமோ பாபா. மானச பஜரே குரு சரணம், துஸ்தர பவ சாகர தரணம்.
அவருடைய நம்முடைய பிறவிகள் எல்லாம் தெரியும். நம்ம போன போன பிறவிகள்ல என்னவா இருந்தோம், என்ன செஞ்சோம், என்ன கர்மாவை மூட்டை மூட்டையா சுமந்துக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்றது வந்து சுவாமிக்கு நல்லா தெரியும். அதனால அவர் சொல்லும்போது எதுக்காக எதை சொல்றாரு, அவர் முதல்ல என்ன பண்ணுவாருன்னா நாம கேட்கறத கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை தான் வந்து நம்மளை கேட்கவே வைப்பார். அதுதான் வந்து சுவாமி. அதனால வந்து அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறது, அவர் சொல்றதை கேட்கறதுன்றது பக்தர்களுடைய ஒரு அஹ், நல்ல ஒரு பழக்கமா வந்து இருக்கணும், ஒரு பண்பாடா.
ஒரு தடவை சென்னைக்கு சுவாமி வந்திருக்கிறப்போ ஒரு பக்தர், நல்லா எல்லா நிறைய பேர் வந்து சென்னைக்கு வந்துட்டா அந்த ஆப்பர்ஸ்பரி நிறைய இடங்கள்ல வந்து சுவாமி வந்து தங்கியிருக்கார். அப்படி தங்கும்போது நிறைய பக்தர்கள் அங்கே போகிறது, பஜன் நடக்கிறது, சுவாமியுடைய அந்த சொற்பொழிவு நடக்கிறது, நிறைய பேர் வந்து சுவாமி கிட்ட அவங்கவுங்க பிரச்சனைகளை சொல்றது, இதெல்லாம் நடக்கும். அப்போ வந்து ஒரு சுவாமி கிட்ட ஒருத்தர் ஒரு தன்னுடைய பிரச்சனையை சொல்லும்போது அவர் சொல்றாரு, நீ போயிட்டு puttaparthi யில போயிட்டு பன்னெண்டு நாள் வந்து ஜெபம் பண்ணு, நாம ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கேட்கிறாரு, சுவாமி நீங்களே இங்க இருக்கும்போது நான் எதுக்கு puttaparthi க்கு போறது அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே இவர் என்ன சொல்றாரு, பங்காரு நான் சொல்றதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் திரும்ப வந்து இவர் வந்து போயிட்டார், puttaparthi க்கு போயிட்டார். puttaparthi க்கு போயிட்டு அது பழைய பக்தர், அவர் போயிட்டு என்ன பண்றாரு, அங்க பாத மந்திரம் மந்திரம் அந்த வந்து என்னன்னா அது பிரசாந்தி நிலையத்துக்கு முன்னாடி இருந்தது. அங்க போய் என்ன பண்றாரு இவர், அந்த பன்னெண்டு நாள் வந்து நாம ஜபம் சொல்லிட்டு அங்க சுவாமி படம் முன்னாடி விழுந்து கும்பிட்டு, சுவாமி என்னுடைய இந்த ஜபத்தை நாம ஜபத்தை நீங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு நாள் வந்து நிறைவு பண்ணிட்டேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணா சுவாமியுடைய படம் இருக்கு பாருங்க, இப்படி கை வச்சிருக்காருன்னு சொன்னா இப்படி கை காட்டிருக்கு, அது இப்படி கை மேல தூக்கி ரெண்டு அப்படின்னு காட்டியிருக்கு. அந்த படத்தோட கை மட்டும் தூக்கி ரெண்டுன்னு காட்டியிருக்காரு சுவாமி. அந்த மந்திர மந்திரத்துல எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு இருந்தவங்க, சுத்தி வந்துட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா போச்சு. எதுக்காக சுவாமி இப்படி காட்டுறாரு? ஏன்னா சுவாமி வந்து எல்லாம் எப்பவுமே என்ன வந்து சொல்லுவாருன்னா, அவ வந்து அத்வைதத்தை தான் சொல்லுவார், எல்லாம் ஒண்ணு. இங்க துவைதத்தை காட்டுறாரே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு புரியல. ஒருத்தர் சொன்னாரு, இன்னும் ரெண்டு நாள் உங்களை இருந்துட்டு போக சொல்றாருன்னு சொல்லிட்டார். ஒருத்தர் ரெண்டு நாள் உங்களை இருந்துட்டு போக சொல்றாரு, அப்படிதான் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டார். அப்பதான் இவருக்கு புரிஞ்சுது, சுவாமி சொல்லி இவள் கிளம்புனது ஒரு நாள், puttaparthi க்கு வந்து சேர்ந்தது ஒரு நாள், அடுத்த நாள் தான் இவர் ஜபத்தையே ஆரம்பிச்சிருக்காரு. அதனால வந்து அந்த பன்னெண்டு நாள் வந்து பூர்த்தி ஆகல. அதனால என்ன பண்றாருன்னா, இவர் சுவாமி கிட்ட சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, சுவாமி இன்னும் ரெண்டு நாள் நான் இங்கேயே தங்கி நாம ஜபத்தை நான் வந்து முடிச்சிட்டு போறேன் ஐயனே அப்படின்னு உடனே அந்த கை அப்படியே இறங்கிடுச்சு கீழே. இதெல்லாம் என்ன வந்து ஒரு அனுபவம்ன்றத பாருங்க. அதாவது சுவாமி எப்படி வந்து வழி நடத்துறாரு, அப்படி வழி நடத்தும் போது எல்லாம் வந்து சரியா பண்றாங்களா இல்லையான்னு அந்த அந்த செக் பண்றதையும் பண்ணுவார் சுவாமி, எதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்றத. இத இந்த இவருடைய அந்த அனுபவத்துல வந்து பார்க்கலாம். நான் வழக்கமா வந்து சுவாமி கிட்ட எதுனாலும் பிரார்த்தனை பண்றது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சர்வேஸ்வரன் மட்டும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாய் இல்லம் தான் இது. இதுக்கு வந்து அவர் நிர்வாகி அவர் தான். இல்லை இங்கிருந்து வந்து என்ன எதுவாக இருந்தாலும், ஏதாவது ஒரு எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் சுவாமி கிட்ட ப்ரே பண்ணிடுவேன். என்ன செய்யலாம் சுவாமி, என்ன பண்ணலாம் சுவாமி, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு இன்ட்யூஷன் கொடுப்பாரு, அல்லது வந்து ஏதாவது ஒரு சின்ன வார்த்தைகள் கேட்கும், அல்லது வழிகாட்டுதல் சொல்லுவாரு, எழுதி போடுற மாதிரி தெரியும், அந்த மாதிரி அப்படி தெரியும். நான் போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரியான நிறைய செய்திகள், அந்த puttaparthi செய்திகள், இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டம், இதெல்லாம் வந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் சொன்னேன், சுவாமி நீங்க எத்தனை பக்தர்களுக்கு கிட்டையே கூப்பிட்டு வச்சு எவ்வளவு அருள் பாலிச்சிருக்கீங்க, எவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்கீங்க. எல்லாம் வந்து உங்ககிட்ட பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம்லாம் எல்லாம் இருந்துட்டு போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பல மாசங்கள் அங்க இருக்கிறது, அதுக்கப்புறம் தான் அவங்க ஊருக்கு போறதுன்னு இருந்திருக்காங்க. உங்க எல்லா விதமான அந்த தெய்வீகத்தையும் பக்கத்துல இருந்து அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து அவங்களோட சிரிச்சு பேசி விளையாடி எல்லா விதமான சந்தோஷத்தையும் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க சுவாமி. எனக்கு ஒரு பாத நமஸ்காரம் ஒரு தடவையாவது கொடுத்துருக்கிறீங்களா? அல்லது கிட்ட என்னை கூப்பிட்டு வந்து பேசி எனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கீங்களா? எதனால சுவாமி அப்படி வந்து பண்ணலன்னா, நான் நிறைய தடவை puttaparthi க்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருந்தது. என்னோட தந்தையோட போயிருக்கேன். அதுக்கு அந்த மாதிரி வந்து வாய்ப்பு இருந்தப்போயும் சுவாமி கிட்ட அதை மாதிரி எனக்கு எதனால சுவாமி அந்த மாதிரி எனக்கு அமையல, சுவாமி என்னை கூப்பிட்டு பேசல அப்படின்னு வந்து சொல்லும்போது அந்த இன்டர்வியூ கொடுக்கல. திரும்பி திரும்பி இதை சொல்லிட்டே இருந்தேன் பாருங்க. ஒரு விஷன் காட்டினார் சுவாமி. அந்த விஷன் என்னன்னா, அதுக்காக தான் இதை இங்கே ஷேர் பண்றேன். அந்த விஷன் வந்து கொடைக்கானல்ல வந்து சுவாமியை போய் நான் பார்த்தேன். அந்த விஷன் காட்டுறார். அது ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன் அந்த ஒரு அனுபவத்தைனாலும், இப்ப சுவாமி இதை சொன்னதுனாலையும் காட்டினதுனாலையும் அந்த அனுபவம் ரொம்ப மேலான அனுபவம்ன்றதுனாலையும் நான் அதை இங்க சொல்றேன். நான் அப்போ சுவாமி கிட்ட வந்த புதுசுல எங்க குடும்பத்துக்கு அறிமுகமான பிரேமா அப்படின்ற ஒரு ஒரு பக்தை. அவங்க வந்து என்னன்னா எல்லா நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சத்தியம் சும் சுந்தரம் எனக்கு முதல்ல கொடுத்தவங்க அவங்க தான். அவங்களுடைய வாசிச்ச புஸ்தகத்தை, அந்த புஸ்தகங்களை ஒரு காலகட்டத்துல நான் படிக்க ஆரம்பிச்சு ஒரு ஏதோ ஒரு மனசுல ஒரு ஒரு சோதனை காலம், ஒரு மன உளைச்சல், அந்த மாதிரி நேரத்துல வந்து எனக்கு வேற வழிபாடு, வழக்கமான வழிபாடு எனக்கு நிம்மதியை தரல அப்படின்றப்ப சுவாமியினுடைய புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சப்போ ராத்திரில எல்லா வேலையும் முடிச்சுட்டு படிப்பேன். படிக்க படிக்க அழுதுகிட்டே இருப்பேன் அந்த அளவுக்கு. ஏன்னா சத்தியம் சிவம் சுந்தரம் யார் படிச்சாலும் வந்து சுவாமி கிட்ட போகணுன்ற அந்த கிரேவிங் தவிப்பு வராம இருக்காது. அதை படிச்சு முடிச்சவங்க கட்டாயம் போய் சுவாமியை பார்த்துருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு தெய்வீக ஒரு அதிர்வுகளோடு இருக்கக்கூடிய புஸ்தகம் அது. ஏன்னா அவர்கிட்டயே இருந்து எழுதின ஒரு கஸ்தூரி எழுதின புஸ்தகம் அது. சுவாமியினுடைய ஆசீர்வாதம் அப்படி. அந்த புஸ்தகத்தெல்லாம் நான் படிச்சு முடிச்சிருந்தேன். முடிச்ச உடனே என்னன்னா, அப்போ வந்து ஒரு குடும்பத்தோட வந்து கொடைக்கானல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வந்தது. வருஷம் ஒரு தடவை இப்படி போயிட்டு வர்றது உண்டு பிள்ளைகளை கூட்டிட்டு. அப்படி போறதுக்கு நான் கிளம்புனப்போ வழக்கமா நான் போறப்போ யார்கிட்டையும் சொல்லிக்க மாட்டேன். நான் வந்து என்ன வழிபாடு பண்றேனோ சுவாமி கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி போக போறேன் சுவாமி, அதனால வந்து நல்லபடியா போயிட்டு வரணும். எங்க போனாலும் என்ன பண்ணாலும் சுவாமி வழிபாட்டுக்கு வந்த பின்னாடி ஒரு ஏறக்குறைய ரெண்டாயிரத்துக்கு இருபத்தஞ்சு வருஷமா நான் இப்போ சுவாமியினுடைய வழிபாட்டுல இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து இருந்தேன்னாலும் இந்த சேவா எழுதுறது பேசுறது அந்த மாதிரி வந்ததெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வருஷம். இந்த மாதிரி நான் கொடைக்கானல் போக போறேன் அப்படின்ன உடனே, நீங்க வந்து கொடைக்கானல்ல சுவாமி இப்போ வந்து தங்கியிருக்காரு, கட்டாயமா நீங்க போய் அவரை வந்து பாத்துருங்க அப்படின்றாங்க. அந்த செய்தியை எனக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் அவங்களையே சுவாமி பேச வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னு சொன்னா, அந்த நான் போகும்போது மனசுலயே வந்து ப்ரே பண்ணிக்கிட்டே போறேன், சுவாமி எப்படி உங்களை பார்த்தணும், எப்படி உங்களை பார்த்தணும், எப்படி எல்லா வழிபாடுகள் குடும்பம் முழுக்க இருக்கிற இடத்துல பிரச்சனை கிடையாது. ஆனா நம்பிக்கை வந்து ஒருத்தருக்கு மட்டும் இருந்ததுன்னா பெரிய பிரச்சனை, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு கொஞ்சம் ரொம்ப போராடணும். அதுக்கப்புறம் போய் சேர்ந்த பின்னாடி அப்புறம் சுவாமி இங்கே எங்கே தங்கியிருக்காருன்னு தெரியாதே, அதெல்லாம் நான் இப்போ வந்த புதுசு இல்லை, எனக்கு தெரியல. அதனால என்னன்னா எங்கே தங்கியிருக்காரு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா லேக்கு அந்த ஏரியா சுத்திக்கிட்டு வரும்போது பெரிய ஊர்வலம் மாதிரி ஒரு கியூ நிற்குது. அந்த கியூ நிற்குது, அதை வந்து போய் முடிகிற இடம் பார்த்தா ஓம்னு போட்டிருக்கு சாய் ஸ்ருதி. அதான் சுவாமி அங்கே வந்து தங்கியிருக்காரு. அங்கேயே விழுந்து கீழே நமஸ்காரம் பண்ணிட்டேன், எப்படியாவது என்னை வந்து நீங்கள் கூப்பிட்டுக்கணும், கூப்பிட்டு வந்து உங்க தரிசனத்தை கொடுக்கணும், எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, ஏன்னா எனக்கு என் பர்மிஷன் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து எப்படியும் வந்து சுவாமி தான் வந்து அந்த ஆசீர்வாதத்தை பண்ணணும்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து ஒரு போராடி எப்படியோ போகிறதுக்கு வந்து ஒரு அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு அங்கே பக்கத்தில் வந்து ஒரு நண்பர் இருந்தார், குடும்ப நண்பர். அவர் அடிக்கடி அங்கே போகிறவர், சுவாமி வந்து தங்கி இருக்கும் போதெல்லாம் போகிறவரா. அப்படி அவர் வந்து கூட வந்தார். அவர் வரும்போது எங்களுக்கு கைட் பண்றதுக்கு வசதியா இருந்தது. அவர் என்ன பண்ணாருன்னா ரெண்டு ட்ரேல வந்து சாக்லேட் எடுத்துட்டு வந்தார். ஏன்னா சுவாமியை பார்க்க போறவங்க நிறைய பேர் அந்த சாக்லேட்டை காட்டி அந்த சுவாமி தொட்டு ஆசீர்வாதம் பண்றது. அதுக்காக என்கிட்ட ஒன்று ஒரு ட்ரே கொடுத்துட்டாரு. பெண்கள் பக்கத்துல நான் போறேன், அவங்க வந்து அந்த பிள்ளைகளை வந்து ஆண்கள் பக்கம் அவர் வந்து கூப்பிட்டு போயிட்டார். அவங்க கையில ஒரு ட்ரே இருக்கு. நான் அதை எடுத்துட்டு போயிட்டேன். எடுத்துட்டு போயிட்டு நான் வந்து அங்கே உட்காந்துருக்கேன், மூணாவது ரோல உட்காந்துருக்கேன். நான் அங்கே உள்ள போன உடனே என்ன பண்ணாங்கன்னா அந்த மகிழாஸ் வந்து சாரியை போத்திக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சாரியை வந்து என்ன மகிழாஸ் அப்பெல்லாம் சுவாமி டிவோட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டா பெண்கள்லாம் அந்த போத்திட்டு போறது. அதுக்கப்புறம் உள்ள சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னுக்கிட்டு எல்லாரும் சொல்றது அப்படியே அவ்வளவு சந்தோஷமா இருந்து கேட்கறதுக்கு. ஏன்னா ரொம்ப சுதந்திரமா அந்த சாய்ராமை கேட்கிறேன் நான், அங்கே மற்ற இடங்கள்ல கேட்க முடியாது. அதனால வந்து என்ன அது சந்தோஷமா கேட்கிறேன். போயிட்டு நாங்கள் வந்து அந்த ஒரு மூணாவது வரிசையில நான் வந்து உட்கார்றேன். அங்கே வந்து நாங்கள் இந்த மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம், அந்த மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம் நிறைய பேர் சொல்லிட்டு நான் அப்போ நிறைய ப்ரோக்ராம்ஸ் கொடுக்கறது, கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, நிறைய கவியரங்கம் பட்டிமன்றம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்ததுனால நாங்கள் அதில் இதை பார்த்தோம், டிவியில் பார்த்தோம், இதை நல்லா பண்ணீங்க அதை நல்லா பண்ணீங்கன்னு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் சொன்னேன் அவங்களெல்லாம் கொஞ்சம் அமைதிப்படுத்திட்டு நம்ம தரிசனத்துக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில், தெய்வ தரிசனம் நேரத்தில் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்றதுக்கு அப்படியே அவங்கள ஒரு நாகரிகம், அதனால அவங்களையும் நம்ம ஒன்றும் முகம் காட்டக்கூடாதுன்றதுக்கு அமைதியாக வந்து சிரிச்சுக்கிட்டே அடக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுவாமி வரார். சுவாமி வராரு, அப்படி ஒரு வைப்ரேஷன். அங்கே அந்த ஃபாரின் ஃபாரினர்ஸ் உட்காந்துருக்குறாங்க. ஃபாரினர்ஸ் மேலே ரொம்ப சுவாமிக்கு ஏன் அன்புன்னா அவ்வளவு பக்தி அவங்களுக்கு. அவங்களுக்கு என்னன்னா அந்த அவங்க நிறைய சேமிப்பே கிடையாது. வருஷம் முழுக்க சம்பாதிக்கிறத நம்ம பாபாவை பார்க்கறதுக்கு, சுவாமியை பார்க்கறதுக்கு இந்தியா வரணும்னே செலவு பண்ணிட்டு வந்துருவாங்க. அதுவும் பக்தியும் கூட ஒன்று சின்னதா ஒரு புன்னகை அவர் ப பூத்துட்டாருனாலும் கூட அது பொக்கிஷம் மாதிரி சுமந்துட்டு போவாங்க. திருப்தி அடைதல் ரொம்ப சீக்கிரத்துல. அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பண்றாருன்னா பாத நமஸ்காரம் கொடுத்து அவங்களுக்கு தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி அந்த கடிதங்களை வாங்கிட்டு எல்லாம் வர்றார். வழியில அப்படியே ரோ வந்துகிட்டே இருக்கார். அப்படி வந்துகிட்டே இருந்தவர் என்ன பண்ணாருன்னா, நாங்க உட்கார்ந்திருந்த அந்த வரிசை, அந்த மூணு வரிசையும் கவனி அதை பார்க்கவே இல்லை, முகத்தையே திருப்பல, அப்படியே உள்ள போயிட்டார்.
அப்படியே நொறுங்கி போய் நான் வந்து உட்காந்துட்டேன். என்ன பண்றதுன்னு பக்கத்துல இருக்கிறவங்க இனிமே நாளைக்கு தான் வருவாருன்னு உடனே என்னால தாங்க முடியல. சுவாமி, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் வந்து பக்கத்துல இருக்கிறவங்க கேட்டாங்களேன்றதுக்காக வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதைக்காக நான் வந்து பதில் சொன்னேனே தவிர, எனக்கு என்ன ஈகோ சுவாமி இருக்கு, எதுக்காக நீ இந்த மாதிரி வந்து என்னை வந்து என்னை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்துற அப்படின்னு நொந்து போய் வந்து அப்படியே வந்து புலம்புறேன். நான் இன்னைக்கு வந்து உன்னை வந்து பாக்குறதுக்கே ரொம்ப வந்து போராடி இன்னைக்கு அனுமதி வாங்கினேன். நாளைக்கு நாங்க ஊருக்கு கிளம்புறோம், இனிமே எப்பயா உன்னை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அழறேன், அழுதுகிட்டே இருக்கேன். பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க ஒண்ணும் சொல்லல, அமைதியாயிட்டாங்க. நாளைக்கு வர போறாங்கன்னு சொன்னது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல சுவாமி வந்து வந்துட்டார். அப்படி வரும்போது சிரிச்சுக்கிட்டே வராரு அவர். ஏன்னா இதோட வரமாட்டார் நாளைக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எதிர்பாராத வருகைன்னு வரும்போது அவர் ஒரு சிரிக்க, இந்த ஃபாரின் லேடிஸ் அவங்கெல்லாம் சிரிக்க, சுவாமி தோளை குலுக்கி சிரிச்சுக்கிட்டே வராரு. சிரிச்சுக்கிட்டே அப்படி வந்து வந்தார் பாருங்க. நான் அப்படியே ட்ரேவை எடுத்துக்கிட்டு எழுந்துட்டேன். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பக்கத்துல யார் இருந்தாங்க, எதிர்க்க யார் இருந்தாங்க, மேல யார் இருந்தாங்க, சுவாமி என்ன நினைக்கிறாரு, யார் என்ன பார்ப்பாங்க, ஒண்ணும் கிடையாது. அப்படியே மை மறந்து போய் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம், விட்டுறக்கூடாது இனிமே சுவாமியை சாய்ராம் சாய்ராம் நீட்டு இருக்கேன். முன்னாடி வந்து அப்படியே ட்ரேயை பிடிச்சிட்டார். ட்ரேவை பிடிச்சிட்டு என்னை ஒரு பார்வை பார்த்தார் பாருங்க. அந்த பார்வையை என் வாழ்க்கை முழுக்க என்னால வந்து மறக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து சுவாமி என்ன பண்ணாருன்னா, அந்த சாக்லேட்டை ரெண்டு கையாலையும் அள்ளி அப்படியே வந்து எல்லாருக்கும் வந்து வீசினார். வீசிட்டு பக்கத்துல நிறைய ட்ரே வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. இவர் வந்தவர் என்ன பண்ணாருன்னா அதை அள்ளி வீசிட்டு நேரா உள்ள போயிட்டார். அவர் வந்ததே இதுக்காக தான். முதல்ல வந்து என்னை அழ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஒரு ஆனந்தப்படுத்திட்டு போறது. முதல்ல வந்து மனசு அப்படியே வந்து என்னாச்சுன்னா நொந்து போச்சு அப்படியே. அந்த நொந்து போன மனசை வந்து திரும்பவும் பூ பூக்க வச்சதே வந்து சுவாமி தான். அப்படி ஒரு போன உடனே பிரமிச்சு போய் உக்காந்துருக்கேன். அப்போ வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு லேடி வந்து சொல்றா, ஒரு ஃபாரின் லேடி, நீ வந்து எல்லா சாக்லேட் என்ன பண் என்ன ஒரு விசேஷம்னா சுவாமி வந்து அங்க ஆசீர்வாதம் பண்ணா எல்லா சாக்லேட்டையும் அள்ளிடுவாங்க எல்லாரும். எல்லா சாக்லேட்டையும் எல்லாரும் எடுத்துட்டாங்க, அந்த ட்ரேல ஒன்றும் காணும். அப்போ வந்து இந்த பக்கத்துல இருக்கிற லேடி வந்து, நீ வந்து எல்லாரும் உனக்கு எடுத்துட்டாங்களே, வீட்டுல உன் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த சாக்லேட்டை கொடுன்னு ரெண்டு சாக்லேட் கொடுக்குறா. அப்ப அந்த ரெண்டு சாக்லேட் ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னு எப்படி தெரியும் அவளுக்கு? அது சுவாமி. அதனால அதுக்கப்புறம் பிள்ளைகள் வெளியில இருந்துட்டு அவங்களும் பாத நமஸ்காரம் எடுத்து அவங்கள வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, என்னை விட அவங்க பாத நமஸ்காரமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு சுவாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அவங்கள. ரெண்டு அந்த ட்ரே வந்து ரெண்டு பேரும் தூக்கிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கையில நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு நான் மூணாவது வரிசை அதை பண்ண முடியல அப்போ. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு படியிலையுமே சுவாமியினுடைய அந்த அன்பு, அவருடைய அணுக்கம், அவருடைய வழிகாட்டுதல் எல்லாம், எங்க போனாலும் வந்தாலும் என்ன செஞ்சாலும் எல்லாம் சுவாமி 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 தான்.
எல்லாரும் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, நீங்க நிறைய எல்லா விதமான அமைப்புகள்ல மேடைகள்ல எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, எழுதிக்கிட்டு இருந்தீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. திடீர்னு வந்து என்ன எல்லாத்துல இருந்து விட்டுட்டு சுவாமிக்கு தான் எழுதுறேன் பேசுறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லுது. அது நிறைய வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் அந்த விடாம என்னை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு நான் சொல்லக்கூடிய இது, நான் ரெண்டு மூணு இடத்துல வந்து இதை சொன்னாலும் கூட இது ஒரு பொருத்தமான இடம்ன்றதுக்காக திரும்ப வந்து அதை நான் சொல்றேன். நான் சுவாமி கிட்ட வந்தாச்சு, ஆனா நான் வந்து சுவாமியை பத்தி எழுதலை அந்த பீரியட் அது. அப்போ அப்படி எழுது எழுதும் போது என்னன்னா, அந்த மீண்டும் சரஸ்வதின்ற புஸ்தகம் போட்டேன். அதுதான் வந்து கடைசியா சுவாமி கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் போட்ட கவிதை புஸ்தகம். அது எல்லாம் அந்த காலேஜ்ல இருந்து நான் ஒரு ரிட்டையர்மெண்ட் விஆர்எஸ் கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிறேன். அப்போ எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அந்த கவிதையை போடுறேன். சுவாமி வழிபாடு கதவை சாத்திக்கிட்டு வழிபாடு இருக்கும். ஏதாவது என்னன்னா நான் தெரியாம உட்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் படிப்பேன், அவ்வளவுதான். வெளியில தெரியிற மாதிரி வந்து என்னுடைய வழிபாடு இருக்காது. அப்போ இந்த இந்த புஸ்தகம் வந்து வெளியீடு. அந்த வெளியிடும் போது என்ன பண்ணேன்னு சொன்னா, அதுக்கு வந்து ஒரு ஆஹ் முன்னாடி வந்து என்னன்னா ஒரு நம்ம காணிக்கை போடுவோம். காணிக்கை போடும்போது சுவாமி பாதங்கள் மட்டும் போட்டுட்டு, சுவாமி பாதம் தெரியாது, இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல ரெண்டு பாதம் போட்டுட்டு, என்னை சதா வழி நடத்தும் என் தெய்வத்தின் பாதகமலங்களுக்குன்னு போட்டேன். போட்டு முன்னுரை வந்து நவம்பர் இருபத்தி மூணு சுவாமி பிறந்த நாள்ல அந்த முன்னுரை கீழே டேட் போட்டேன். நிறைய பேருக்கு தாயம்மாள் அரவாணன் இவங்க எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க, என்ன இந்த தேதி போட்டிருக்க, ஏதாவது விசேஷமா? இல்லை இல்லை ஒரு சென்டிமெண்ட்காக நான் வந்து போட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அதை போட்டுட்டு puttaparthi க்கு புஸ்தகமும் அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்விடேஷனையும் வந்து அனுப்பிச்சிட்டேன் சுவாமிக்கு, நீங்கள் வந்திருந்து இந்த விழாவை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரி அதில் எழுதி அனுப்பிச்சாச்சு. நிறைய பக்தர்களுக்கு போச்சு. அப்போ வந்து என்னன்னா அந்த விழா நடக்குது, சாவி தலைமையில் நடந்தது. அது நிறைய பேர் வந்து பேசினாங்க, நிறைய பிரமுகர்கள்லாம் வந்து பேசினாங்க. அப்படி அந்த பேசின அந்த விழாவில், அந்த விழா நடந்துகிட்டு இருக்கும் போதே வந்து சுவாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணதை சில பக்தர்கள் வந்து பார்த்துட்டாங்க. அவங்க கண்ணுக்கு தெரியும், சில பேர் கண்டுபிடிப்பாங்க. ஒரு ஒரு பெண் பேச்சாளர் பேச எழுந்துக்கும் போது அவங்கள, ஏன்னா ஒரு எல்லா விதமான பக்தர்களுடைய வீட்லேயும் என்ன பண்ணுவாங்க, ஒரு விழா விசேஷம்னா தனியாக சிம்மாசனம் போடுவாங்க சுவாமிக்கு, ஒரு படம் வைப்பாங்க, பஜன் நடத்துவாங்க, சுவாமிக்கு வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அந்த விதமான வாய்ப்பும் சூழ்நிலையும் இல்லை. ஏன்னா என்னுடைய தனிப்பட்ட நிலையில இது வழிபாடுன்றதுனால மனசுலதான் அந்த சிம்மாசனம், ஹிருதய சிம்மாசனம் தான் சுவாமிக்கு நான் போட்டுக்கிட்டது. அதனால சுவாமிக்கு அங்க உட்காரத்துக்கு இடம் கிடையாது. சுவாமி வந்தவர் அந்த ஒரு பெண் பேசுறதுக்கு அந்த பேச்சாளர் எழுந்த உடனே அந்த சேர்ல உட்காந்து இந்த கூட்டத்தை பார்த்து இப்படி இப்படி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிட்டு இருக்கார். அதை எனக்கு ஒரு டிவோட்டி சொன்னப்ப எனக்கு ரொம்ப அப்படி ஒரு சந்தோஷமா போச்சு எனக்கு. இப்படி வந்து நம்ம ஒரு மறைமுகமா வந்து சுவாமிக்கு வந்து ஒரு காணிக்கை பண்ணி கூட இந்த மாதிரி சுவாமி வந்து அருள் பாலிச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா போச்சு. பார்த்தா அந்த புஸ்தகம் வெளியிட்ட பின்னாடி சில பேருக்கு படிக்க கொடுத்தேன்.
படிக்க கொடுத்தெல்லாம் எல்லாரும் உடனே படிக்க மாட்டாங்க இந்த புஸ்தகம் கொடுத்தா. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அம்மான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட படிக்க கொடுத்தேன். அவங்க படிக்கிறது ரொம்ப மா பல மாசங்கள் கழிச்சு நவராத்திரி வந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா, சரஸ்வதி பூஜைக்கு அந்த நிறைய புஸ்தகங்கள் வைக்கும்போது இதையும் படிச்சுட்டு நம்ம அந்த அடுத்த நாள் விஜயதசமிக்கு எடுத்து படிக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, எல்லா புஸ்தகமும் எல்லாம் படிக்க முடியாது, ரெண்டு வரி ரெண்டு வரி படிச்சுட்டு மூடி வைப்போம். அந்த மாதிரி இந்த புஸ்தகத்தையும் படிச்சுட்டு மூடி வச்சுட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சுவாமி கனவுல வந்திருக்காரு. அவங்க கிட்ட சுவாமி பேசுவார், புஸ்தகம் ஒன்று கொடுத்தா நீ படிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அவ கவிதை புஸ்தகம் கொடுத்தாலே நீ படிச்சியா? நான் முழுக்க நான் படிச்சுட்டேன், ரொம்ப நல்லா வந்து எழுதியிருக்கா, நீ ஏன் படிக்காம விட்ட, படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அதுல ரெண்டு கவிதைகள் வந்து சொல்லியிருக்கார். சத்திய தரிசனம்னு ஒண்ணு ஒரு கவிதை. சத்தியம், இந்த உண்மை வந்து இந்த நாள்ல உலா போனா எப்படி வந்து அதை வரவேற்பாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அது வந்து என்னன்னா, முன்னாடி வந்து நான் வந்து வள்ளலார் இதுல படிச்ச கவிதை அது, அது அதுல சேர்த்திருந்தேன். அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கவிதை. அந்த கவிதையை சொல்லியிருக்கார் சுவாமி. அந்த பக்கத்துல அந்த கவிதையை படி. இன்னொன்னு வந்து மீண்டும் சரஸ்வதி டைட்டில் கவிதை. அந்த வந்து சரஸ்வதி என்கிட்ட கேட்குற மாதிரி, நீ ஏன் வந்து எல்லார் வீட்லயும் வந்து கோலம் இருக்கு, ஏன் உன் வீட்டு வாசல்ல மட்டும் கோலம் இல்லை? நான் எழுதாம இருந்தேன் ஒரு பத்து வருஷம். அப்போ வந்து அவன் சரஸ்வதி என்னை வந்து கோவிச்சு கேட்குற மாதிரியும் நான் அழற மாதிரியும் அவங்க என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போற மாதிரியும் ஒரு கவிதை. அது ரொம்ப நல்ல கவிதையா அது இருக்கும். அது ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமா இருக்கும். அவங்க நான் கேட்க, அவங்க வந்து பேச, அந்த தோட் எல்லாமே அது வந்து சுவாமிக்கு பிடிச்சிருக்கு. அதனால ரெண்டு கவிதையும் பக்க எண்கள் சொல்லி படிக்க சொல்லியிருக்கார். அதை படிக்க சொன்னா அது பூரா ராத்திரியெல்லாம் நாங்க வந்து பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டோம் பொன்மணின்னு சொன்னாங்க. இன்னொரு டிவோட்டிக்கும் அதே மாதிரி போய் அந்த புஸ்தகத்தை பிரிச்சு படிச்சு அவர் படிக்க ஆரம்பிச்சுட்டு, நீ வந்து ஏன் இன்னும் படிக்காம இருக்கீங்கன்னு அவங்களையும் படிக்க சொல்லியிருக்கார். இதெல்லாம் கேட்டுட்டு வந்து எனக்கு அவ்வளவு மனசு வந்து நெகிழ்ந்து போச்சு. நான் என் சுவாமிக்கு இன்னும் எதுவுமே நான் செய்யலையே, இன்னும் அவருக்கு ஒரு எதையும் எழுதலை, பேசலை, எந்த விதமான இதுவும் செய்யலை, ஒரு வழிபாட்டுக்கு வந்திருக்கோம், அதுவும் மறைமுகமா இந்த புஸ்தகத்தை காணிக்கையாக்கியிருக்கோம். அதுக்கே அந்த புஸ்தகத்துக்கு நான் வழிபாட்டுக்கு போய் நின்னப்பையும் ஒரு அற்புதம் பண்ணாரு. என்னன்னா, அந்த ஃபைலை வச்சு நான் கும்பிடுறதுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன். அந்த போகும்போது என்ன பண்ணாருன்னா, அங்க வந்து நான் போயிட்டு அந்த ஃபைலை வைக்கிறேன். அந்த ஃபைலை வச்சுட்டு நான் வந்து பூ போட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அம்மா என் கூட வந்து, அவங்க பேரு சரஸ்வதி, அஜீஸ் நகர்ல அந்த சரஸ்வதி அம்மா இப்போ அவங்க இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுல ரொம்ப நல்லா வழிபாடு இருக்கும், விபூதி வரும், அமிர்தம் வரும், எல்லாம் வரும். அங்க வந்து பூ போட்டு எல்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு அங்க பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, சுவாமி அவங்களுக்கு தெரிவாரு. பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து சாய்நாதா, மகேஸ்வரா, மாதவா, கோபாலா, கோவிந்தான்னு கீழே போய் விழுந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னம்மா பண்றீங்கன்னு கேட்ட உடனே, சுவாமி நிக்கிறார் பார், இங்க ஒயிட் ட்ரெஸ்ல நிக்கிறாரு, சிவப்பு ரோஜா மாலையை போட்டு நில மாலை போட்டு நிக்கிறாரு, உன்னை ரெண்டு கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு. நாங்க எனக்கு ஒண்ணுமே தெரியலையேம்மா, நான் இங்கதான் நிக்கிறாரு, நீ ஆசீர்வாதம் பண்ணிக்கோ, அங்க ஆசீர்வாதம் பண்றாரு, நீங்க போய் அங்க வந்து நமஸ்காரம் எடுத்துக்கணும். அப்படியே போயிட்டு நான் வந்து அவருடைய பாதங்களை விழுந்து, பாதங்கள் எங்க நிக்கிறாருன்னு தெரியாது, வாசனை மட்டும் வந்துகிட்டே இருக்கு.
நல்ல வாசனை வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரியா வந்து இவ்வளோ ஒரு நல்ல வந்து ஒரு அனுகிரகத்தை கொடுத்து, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, அவர் எத்தனை பேரை மற்றவங்களை படிக்க சொல்லி, இவர் படிச்சதை சொல்லி, இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து எனக்கு ஒரு உற்சாகப்படுத்தி எனக்கு ஆசீர்வாதம் பண்றாருன்னா அவருக்கு நான் ஏதாவது செய்யணும்ல, இனிமே நான் சுவாமியை பத்தி எழுதணும், சுவாமியை பத்தி பேசணும் அப்படின்னு மனசுல தீர்மானமா முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் நான் எழுத ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்ச உடனே இனிமே சுவாமிக்கு மட்டும்தான் எழுதணும், சுவாமிக்கு மட்டும்தான் பேசணுன்ற முடிவுக்கு சுவாமி கொண்டு வந்துட்டார். இதுதான் நடந்தது. ஏன்னா பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சபைகள்ல நான் போய் பேசியிருக்கேன். ஆனா ஐம்பது பேர் நூறு பேர் இரநூறு பேர் இருக்கக்கூடிய அந்த சாய் சமிதிகள்ல பேசும்போது வரக்கூடிய சந்தோஷம் சாதாரணமானது இல்லை. அப்படியே ஒரு தெய்வீகம், அப்படியே சுவாமி அங்க இருக்கார். அந்த எப்போ வந்து அந்த உலகியலை விட்டு அந்த ஒரு ஆன்மீகம் அல்ல தெய்வத்துக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா அது தனியா வந்து தெரியும் எப்பவுமே. அதனாலதான் வந்து சுவாமி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நான் வந்து கவனிக்கிறது, பேசுறது, எழுதுறது, இதுல வந்து இன்னை வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. அதனால அவர் சுவாமியை பத்தி எழுதுறது பேசுறதுன்னு நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் இருபத்தஞ்சு வருஷமா சுவாமிக்கு நான் எழுதிட்டு இருக்கேன். அப்படி எழுதும்போது அதுக்குரிய மரியாதையும் வந்து சுவாமி வந்து பண்ணார். ஒரு தடவை ஆஹ் என்ன பண்ணாருன்னு சொன்னா, அந்த ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தும் சுவாமிக்கு எழுதுறவங்க பேசுறவங்க இருக்கக்கூடிய அந்த பெண் எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், அதுக்கப்புறம் வெவ்வேறு துறையில இருந்து சுவாமிக்கு சேவா பண்ணக்கூடியவங்க, இவங்களை எல்லாம் வந்து சுவாமி கூப்பிட்டு puttaparthi யில ரெண்டாயிரத்தி பதினாறுல அங்க வந்து ஒரு மகிழாஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. மூவாயிரம் பேர் பெண்கள். அதுல வந்து கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் மரியாதை பண்ணும்போது தமிழ்நாட்டுல இருந்து கூப்பிட்ட நாலு பெண்கள்ல நானும் வந்து ஒரு பெண்ணா வந்து ஒரு பக்தையா வந்து இருந்தேன். சுசீலா அம்மாவெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்க வரல. அந்த நாலு பேர்ல ஒருத்தர் அங்க எங்களை கூப்பிடும் போது வந்து இதுக்கு தான் கூப்பிடுறாங்கன்னே சொல்லாம நீங்க அந்த மாநாட்டுல கலந்துக்கணும்னு எங்களை கூப்பிட்டாங்க. அங்க கூப்பிட்ட உடனே என்ன பண்ணாங்கன்னா, அடுத்த நாள் வந்து மேடை ஏத்திட்டாங்க. மேடையில எல்லாரும் உட்காந்துருக்கும் போது ஒரே அழுக தாங்கலை எங்களுக்கு. இந்த மாதிரி உங்களை வந்து எல்லாருக்கும் மரியாதை பண்றதுக்காக தான் எங்களை உட்கார வச்சிருக்கோம்னு அங்க பெரிய பெரிய படங்கள், மகாசமாதிக்கு பக்கத்துல நான் உட்காந்துருக்கேன், முதல் வரிசையில முதல் சேர்ல உட்காந்துருக்கேன். அதை பார்த்து பார்த்து அப்படியே அழுதுட்டு இருக்கேன். சுவாமி நான் உனக்கு என்ன நான் செஞ்சேன்? பத்து வருஷம் ஆச்சு அப்ப சுவாமி கிட்ட நான் எழுதி பேசி, அப்ப நான் என்ன செஞ்சேன், எனக்கு என்ன எதனால இப்பேற்பட்ட ஒரு தர்ம சங்கடத்தை நீ கொடுக்குற? எல்லாரும் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம்லாம் உனக்கு எழுதி சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் இப்பதானே வந்தேன் சுவாமி, எனக்கு ஏன் இந்த அளவுக்கு வந்து நீ இந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணி எனக்கு வந்து ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்தேன்னு அப்படியே அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டு பக்கத்துலயே நாலு பேர் நாலஞ்சு பேர் அப்படிதான் அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு ஒரு பொன்னாடை போத்தி, ஒரு பட்டு சேலை, அந்த பட்டு சேலையை வந்து போத்தி, பெரிய தேங்காய், பெரிய பூவு எல்லாம் கொடுத்து, எல்லாம் வந்து ஒரு மலர்லாம் சோபனீர்லாம் கொடுத்து, அதுக்கப்புறம் போய் சமாதியில மகா சமாதியில விழுந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் அழுதுகிட்டே வெளியில வரேன். வெளியில வரும்போது எங்க இவர் வந்து என்னன்னா மாநில துணைத் தலைவர் வந்து அங்க வந்துட்டாரு. அங்க வெளியில வந்து அவர் கங்க்ராச்சுலேட் பண்றதுக்கு வந்திருந்தார். அவரை பார்த்த உடனே அழுக வெடிச்சுக்கிட்டு வந்துடுச்சு. சாய்ராம் எதுக்காக சாய்ராம் சுவாமி இப்படி வந்து பண்ணாரு?
நான்லாம் என்ன ஸ்வ-, ஸ்வ-, பண்ணேன் சாய்ராம், எந்த விதமான இதுவும் பெருசா செய்யலையே நான், இப்படி வந்து எங்களுக்கு வந்து ஒரு மரியாதை பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, அம்மா நீங்க இப்போ இது நாள் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு வந்த சேவைக்காகவும் இனிமே செய்யக்கூடிய சேவைக்காகவும் சுவாமி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் அப்படின்றத வந்து சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நான் என்னன்னா ஒண்ணும் அன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம், அந்த திருவாதிரை, அஹ், நட்சத்திரத்துல வந்து எனக்கு அந்த ஒரு அன்பை சுவாமி காட்டினதுனாலையும் அனுகிரகத்தை பண்ணதுனாலையும் இந்த பிறவியை வந்து அவர் அங்கீகாரம் பண்ணதுனாலையும் தான் நான் பல வருஷங்களுக்கு திருவாதிரையில வந்து ஒவ்வொரு தடவை வழிபாடும் பண்ணி திருவாதிரையில ஒரு கவிதையும் சுவாமிக்கு ஸ்பெஷல் கவிதையும் எழுதிட்டு இருந்தேன். பல வருஷங்களுக்கு வந்து எழுதிட்டு இருந்தேன். அதனால சுவாமியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அன்பு அதை நான் ரொம்ப வந்து அனுபவிச்சுட்டே வந்து வந்துட்டேன். சாதாரண இல்லை, அது வந்து வழிகாட்டுதல். அவர் குறிப்பு காட்டினாலும் பேசினாலும் எதுனாலும் எல்லாமே என்னன்னா நம்முடைய நல்லதுக்காக தான் அப்படின்ற அந்த ஒரு உண்மையை வந்து சுவாமி காட்டிக்கிட்டே வந்து வந்துட்டாரு. அந்த சுவாமிக்கான ஒரு அவர் சொல்ற மாதிரி இந்த சாதனான்னு சொல்ற மாதிரி சுவாமிக்கான தியானத்துல நான் இருக்கேன். அதுக்கப்புறம் பஜன்ஸ் பாடுறது, அதுக்கப்புறம் நாமஸ்மரணை, அவருடைய நாமஸ்மரணை செய்யறது, அதுக்கப்புறம் வந்து அக்செப்டன்ஸ். அவர் என்ன பண்ணுவார்னா டிசையர்லெஸ் லைஃப் அதான் சொல்லுவார், ஆசைகள் இல்லாத நிலை. இயல்பாவே எனக்கு அது ரொம்ப சின்ன போதுல இருந்தே கிடையாது. அது வந்து அளவான ஒரு இதுல தான், எளிமையான வாழ்க்கை தான் எனக்கு எப்பயும். அதனால அதை வந்து சுவாமி வந்து சொல்லுவாரு. அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னா டிட்டாச்மெண்ட், நிறைய வந்து பற்று மனிதர்கள் மேல, உறவுகள் மேல, பொருள்கள் மேல அந்த பற்றுன்றதெல்லாம் வந்து விட்டுடு அந்த மாதிரி சொல்லுவாரு. அதனால அவர் என்ன சொல்றாரோ அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு தவ வாழ்க்கையில தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன். இதுல வந்து எனக்கு வேற எந்த எதிர்பார்ப்புகளுமே கிடையாது. இறைவன் நம்ம சாயினுடைய அந்த ஒரு அவருடைய அணுக்கம், அவருடைய அன்பு, அவருடைய ஆசிர்வாதம், அவருடைய கருணை, அவருடைய வழி நடத்துதல், அதுதான் வந்து அந்த தெய்வத்தோட வாழற வாழ்க்கை தான் எனக்கு வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால இப்படிப்பட்ட ஒரு ஒரு இந்த நேரத்துல நான் இன்னொரு பிரார்த்தனையும் சுவாமி கிட்ட வச்சேன். சுவாமி, உன்னுடைய நூறாவது பிறந்த நாள் சமயத்துல எனக்கு ஒரு நல்ல சேவையை சுவாமி வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டேன். நான் வெளியில எல்லாம் சமீபத்துல அதிகமா போகல. சுவாமி வந்து பின்னாடி எழுதலாம், அப்புறம் எழுதலாம், அதாவது அவர் சொன்னாதான் நான் சில சமிதிகளுக்கெல்லாம் போறது, சில விஷயங்களுக்கெல்லாம் போறது. இதுக்கு நீ போகலாம், இதுக்கு வந்து தள்ளி போகலாம் அப்படின்னு சொன்னா நான் போறது இல்லை. ஏன்னா சுவாமி வந்து உத்தரவு கொடுத்தால் ஒழிய நம்ம வந்து போக முடியாது சில விஷயங்களுக்கு. அவர் ரொம்ப பெருசா பேசுறது இல்லை, குறிப்பு காட்டுற மாதிரியோ சின்ன வார்த்தைகளாவோ வந்துரும். அப்படி வந்து நான் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணேன். எப்பன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணேன். சுவாமி, பிறந்த நாள் நெருங்கிடுச்சு, நூறாவது நாள் பிறந்த நாள் திரும்ப வருமா? இதுக்கு வந்து எத்தனை பேர் கை நிறைய ரெண்டு கையாலும் சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க, உலகம் முழுக்க உனக்கு அன்போட சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நானும் ஒரு நல்ல சேவை எனக்கு கொடு சுவாமி, ஒரு நல்ல சேவையை வந்து உனக்கு இந்த நாள்ல கொடுன்னு கேட்டேன். அதன்படியே அவர் வந்து இந்த சேவையை கொடுத்துருக்காரு. சத்யசாய் பாபாவை பொறுத்த வரைக்கும் அவர் சிவசக்தி சுரூபன். சக்தி விகடன்ல அவரை பத்தி பேசக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை வந்து இந்த ஒரு அருமையான ஒரு பொன் நாள்ல அவர் வழங்கியிருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு கோடானு கோடி நன்றிகளையும் கோடானு கோடி நமஸ்காரங்களையும் சொல்லிக்கிறேன். இந்த சக்தி விகடன் குழுமத்துக்கு என்னுடைய பிரத்யேகமான நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் சொல்லிக்கிட்டு இந்த சக்தி விகடன் நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு நமஸ்காரங்களையும் என்னுடைய நன்றிகளையும் வந்து நான் சொல்லிக் கொள்கிறேன். ஜெய் சாய்ராம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.